வரும் இருபத்தைந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் திருநாள் உலகம் முழுவதும் கொண்டாடப்பட உள்ள நிலையில் சென்னை சாந்தோம் உள்ள உலக புகழ்பெற்ற சென்னை தோமையார் பேராலயத்தின் பங்கு தந்தை ரெவரண்ட் ஃபாதர் வின்சென்ட் சின்னதுரை வேந்தர் டிவிக்கு அளித்த பிரத்யேக பேட்டியை தற்போது காணலாம்.
சென்னை சாந்தோம் புனித தோமையார் தேசிய திருத்தல பேராலயம் இது. உலகத்திலேயே மூன்று மிக முக்கியமான கத்தோலிக்க தேவாலயங்களில் இதுவும் ஒன்று. எனவே இந்த இடத்திற்கு, இந்த தேவாலயத்திற்கு இயேசுவினுடைய பனிரெண்டு சீடர்களில் ஒருவர் புனித தோமையார் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற இந்த புனித இடத்திற்கு உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்து பயணிகள், திருப்பயணிகள் வருகிறார்கள். வருகிற இருபத்தி நான்காம் நாள் இரவு பதினோரு பதினொன்றரை மணிக்கு சென்னை மயிலை உயர் மறை மாவட்ட பேராயர் மேதகு டாக்டர் ஜார்ஜ் அந்தோணிசாமி அவர்கள் தலைமையிலே பிரார்த்தனை கிறிஸ்து பிறப்பு நள்ளிரவு திருப்பலி நடைபெற இருக்கிறது. பல்வேறு நாடுகளிலே போர் நடந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் உலக அமைதிக்காகவும் போர்கள் நீங்கி அமைதி ஏற்படவும் இயற்கை பாதுகாக்கப்படவும், குறிப்பாக நம்முடைய இந்திய நாட்டிலே மத ஒற்றுமை ஒற்றுமை மக்கள் நல்லிணக்கம் ஆகியவற்றை வலியுறுத்தியும் பிரார்த்தனை நடைபெற இருக்கிறது.